சென்னை பெருங்குடி பகுதியில் சதுப்பு நில பகுதியில் தார் சாலை அமைத்து மக்களின் வரிப்பணத்தை விடியா அரசு வீணடித்ததுடன் சமூக விரோதிகள் மது அருந்தும் இடமாகவும் மாறியுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். டெலிபோன் நகர் பகுதியில் சுமார் ஐந்தாயிரம் குடும்பங்கள் வசித்து வரக்கூடிய நிலையில் இங்குள்ள சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் அவசர காலத்தில் ஆட்டோக்கள், டாக்ஸிக்கள், ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் குடிநீர் வசதி, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் அவதியடைந்து வரக்கூடிய நிலையில் விடியா திமுக மண்டல குழு தலைவர் ரவிச்சந்திரன் அங்கு கட்டப்பட்டு வரும் தனியார் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்காக தார் சாலை அமைத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இங்கே வந்து திமுக கவுன்சிலர் தான் இருக்கார். இதுக்கு இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். வீரபாண்டிய கட்டபொம்மன் தெரு இது, ஓகேங்களா? ஊர் வாழ்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சதுப்பு நிலம் இடம் தான் இது. நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தாலும் தெரியும், நேராக போய் பார்த்தாலும் தெரியும். அந்த ஒரு கிலோமீட்டர் சுத்தமாக காவாவும் சரியில்லை, ரோடும் சரியில்லை. நீங்கள் நேராக பார்க்கலாம், எல்லாம் ஃபோட்டோவோட எடுத்துங்க பாருங்கள். நாங்கள் இவ்வளோ கு குடும்பத்தில் இருக்கோம், எவ்வளோ பேர் ஜனம் இருக்கோம். இருந்தாலும் இந்த ரோடை பாருங்கள் எப்படி தகதகன்னு போட்டிருக்காங்க. கவுன்சிலர் ஃபண்டில் போட்டிருக்காங்க இந்த ரோடை. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நாங்கள்.
அது பொதுமக்கள் வாழ்கிற இடத்துலையே இங்கே ரோடு இல்லை. பொதுமக்களே இங்கே வந்து யாருமே போகாத ஒரு சமூக நல விரோதிகள் வந்து உள்ளே கூடாரம் மாதிரி அமைச்சிட்டு இங்கே நிறைய அஃபென்ஸ்லாம் நடக்குது. அந்த இடத்துக்கு ரோடு போட்டிருக்காங்க. வாழ்கிற இடத்துல ரோடு இல்லாமல் வாழாத இடத்துல ரோடு போட்டிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய லேஅவுட்டுன்றதுனால மக்களோட வரி பணத்துலேருந்து இதை போட்டிருக்காங்க. இதை வந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.